அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். 8 விஷயங்கள் நீங்கள் தனியாக செய்யணும் அப்படின்னா எந்த 8 விஷயங்கள் அப்படின்றதான் இன்றைக்கி செய்தி. ஒன்று, இது இந்த 8 விஷயங்களும் நீங்கள் தனியாக பண்ண பாருங்கள், பெரிய சேஞ்ச் வரும். இது ஒரு உளவியல் ரீதியான ஒரு அணுகுமுறை. ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு தனியாக போங்க, தனியாக உட்காருங்க, தனியாக சாப்பிடுங்க. இன்ஃபேக்ட் வந்து நான் என் கிளாஸ்லாம் எடுக்கும்போது நான் சொல்லுவேன், இந்த குடிக்கிறவன் வந்து தனியாக குடிக்கிறவன் ரொம்ப டேஞ்சரஸ், அவன் ரொம்ப டஃப்பான பீப்புள், அவங்கள அவங்க ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சிரமம்னு சொல்லி சொல்லுவேன். குடிக்கிறவங்கள கும்பலாக குடிக்கிறவன் எல்லாம் கோவிந்தா தான், சங்கு தான். அந்த தனியாக குடிக்கிறவன் வந்து அவனோட திங்கிங் பேட்டர்னு, தாட் ப்ராசஸ்ஸு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே போல் தான் உங்களை ரொம்ப ஸ்ட்ராங்காக மாற்றுவதற்கு, உங்களை ஒரு கோழை நிலையில் இருக்கலாம், இல்லை வந்து உடஞ்சி போயிருக்கலாம், உங்களுக்கே உங்களுக்கான கேள்விகளுக்கு பதில் கண்டுபிடிப்பதற்கு அப்படின்னு நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் தனிமையாக சாப்பிடும்போது அதற்கான விடை கிடைக்கும். போய்ட்டு நான் தனியாக சாப்பிட சொன்னேன்ட்டு தனியாக தான் நான் சாப்பிட்றேன், ஆனால் என்னை சுற்றி 100 பேருக்கு ஓ ஓன்னு கத்திட்டு இருப்பாங்க, அது மாதிரிலாம் கிடையாது. நல்ல ஆம்பியன்ஸ். ஒரு 2 பேர் உட்கார டேபிள் ஒரு ஆள் தான் உட்காருங்க, மற்றவங்களாம் ஏதோ பேசுகிறான் பேசல. கூட்டம் மிதமான கூட்டம், இல்லை கூட்டமே இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணாத கூட்டம், நம்மளை வந்து சீண்டாத கூட்டம். நம்ம பாட்டு அமைதியாக உட்கார்ந்து அங்கே சப்போஸ் மியூசிக் இருக்குது, மியூசிக்கை ரசிச்சுக்கிட்டு அந்த தனிமையை வந்து நேசித்து உணவருந்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். ரெண்டாவது விஷயம், ட்ரெயினில் அல்லது பஸ்ஸில் ரொம்ப பெரிய லாங் ட்ராவல் போகணும். அந்த போகிற இடம் எதுவும் தெரியக்கூடாது. உதாரணத்துக்கு சென்னையிலேருந்து யாரும் வெளியில் ட்ரெயின்லேயே போனதில்லைன்னா நாகர்கோவில் கன்னியாகுமரி வரைக்கும் டிக்கெட் எடுத்துங்க. திடீர்னு எங்கே தோணுதோ அங்கே இறங்குங்க. அந்த டெஸ்டினேஷன் நம்ம மனசுலேயே இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு அதாவது எப்படி சொல்கிறது, விழுப்புரத்தில் இறங்குங்க, இல்லை வந்து விருதுநகரில் இறங்குங்க, சாத்தூரில் இறங்குங்க, கோயில்பட்டில் இறங்குங்க. கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ தான் வந்து உங்களுக்கு லைஃப் வந்து ஸ்லோ டவுன் ஆகும்போது உங்களுக்கு பெரிய கிளாரிட்டி கிடைக்கும். நீங்கள் அது போல் திடீர்னு ஒரு பிரயாணப்பட்டு பாருங்கள். எங்கேயாவது டிக்கெட் எடுத்துகிட்டு எங்கேயாவது இறங்கி எங்கேயாவது 2 நாள் இருந்துட்டு எதை எல்லாம் அப்படியே காற்றோடு திசையிலே போகிற மாதிரி போய் திரும்ப you have to come back. உங்களுடைய சொந்த வீட்டுக்கோ சொந்த ஊருக்கோ வாங்க. இது நீங்கள் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றதை பாருங்கள். இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, ஒரு புது இடத்துக்கு போங்க. இப்போ சப்போஸ் நான் சென்னை வாசியாக இருந்துட்டேன், நான் புது இடத்துக்கு போகணும்னு வச்சுங்களேன். எனக்கு தெரியாத இடம் அப்படின்னா ஆந்திராவில் விஜயவாடா, இல்லை விஜயவாடா கூட எனக்கு ஒரு 10 பேர் தெரியும். அமராவதியில் எனக்கு யாரும் தெரியாது. அமராவதிக்கு போகிறேன், அங்கே ஒரு 10 நாள் தங்குறேன். அங்கே போய் பெருமை பேற்றக்கூடாது, நான் பெரிய சோ அண்ட் சோ இந்த அமைப்பு தலைவர், இந்த அமைப்பு உருவாக்கியிருக்கேன், இந்த இவ்வளோ பேருக்கு அன்னதானம் போடுறேன், அப்புறம் வந்து நான் பெரிய அந்த நிபுணர் இந்த நிபுணர், நான் மனவளக்கலை பணவளக்கலை, இது ஒரு மனக்கண்ணி கிடையாது, ஒரு புண்ணாக்கு இல்லை. சும்மா நீங்கள் வந்து புது இடத்துல போயிட்டு இருந்துட்டு வாங்க, உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காமல் என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள். நாலாவது விஷயம், 2 நாள் வந்து யார்கிட்டையும் பேசாமல் இருங்க. Silence removes all sort of issues from our life. அது எக்ஸாக்டாக சொல்லணும்னா அது இதுதான் எக்ஸாக்ட் வார்த்தை. Silence reveals what noise hides. திரும்பவும் சொல்கிறேன், 2 நாள் யார்ட்டையும் பேசாமல் இருங்க. எதெல்லாம் வந்து சத்தம் போட்டு பேசுகிற விஷயம் தனக்குள்ளே வச்சுருக்கோ அது எல்லாத்தையும் ரிவீல் பண்ணக்கூடிய வல்லமை வந்து சைலன்ஸ்க்கு தான் உண்டு. ஆகவே அமைதியாக 2 நாள் இருக்க பாருங்கள். அமைதினா உச்சக்கட்ட அமைதியாக இருக்கணும். இது அதுக்கு அடுத்த விஷயம். இது ரொம்ப சிம்பிள், இது நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அவசியம் கிடையாது. இதுக்கு அடுத்தது வந்து ஐந்தாவது வந்து fix a serious problem without anybody's help. அது வந்து வித்தவுட் எனிபடிஸ் ஹெல்ப் அப்படின்னும் போது என்ன பண்ணணும், இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இப்போ நான் வந்து 10 பேரை கூப்பிட்டா தான் பிரச்சனை சால்வ் ஆகும். கூப்பிடாமலே அதை சால்வ் பண்ணணும். அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கான்ஃபிடன்ஸ் லெவல் பயங்கரமாக பூஸ்டப் ஆகிடும். அது வந்து சர்வைவல், நம்ம தனியாகவே சர்வே பண்ண முடியும், என்ன பிரச்சனை வந்தாலும் ஒரு பெரிய தன்னம்பிக்கை கொடுத்துரும். அது ரொம்ப முக்கியம் ஒரு ஒரு மனிதனுக்கும். ஆறாவது வந்து ஒரு முழு நாளும் இந்த டிஸ்ட்ராக்ஷன் அடிக்ஷன்லாம் இல்லாமல், டெக்னாலஜி சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் வாழ பழகணும். மொபைல் இருக்கக்கூடாது, இன்டர்நெட் இருக்கக்கூடாது, டிவி இருக்கக்கூடாது. அது அது அந்த அந்த எதெல்லாம் டெக்னாலஜி நம்ம சொல்கிறோமோ அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணாமல் நம்மளால் ஒரு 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 நாள் அந்த வாழ்க்கையை வாழ முடியுது அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அது எனக்கு தெரிஞ்சு மாதத்தில் ஒரு நாள் இதை நீங்கள் பண்ணலாம். ஃபோன் யூஸ் பண்ணால் செத்தா போயிடுவோம். மெட்ராஸில் வெள்ளம் வந்தப்போ ஆல்மோஸ்ட் யாருமே ஃபோன் இருந்தது, டவர் இல்லை. ரெண்டாவது வந்து பேட்ரி சார்ஜ் பண்ண முடியாது, எல்லா வீட்லேயும் கரண்ட் கிடையாது. ஆனால் நம்ம எல்லாம் உயிரோடு தானே இருந்தோம். என்ன பியூட்டிஃபுல்லாக லைஃப் இருந்தது. இன்ஃபேக்ட் வந்து கொரோனாவில் வந்து நம்ம எங்கேயும் ட்ராவல் பண்ணலை, எல்லாமே வீட்டுக்குள்ளே அடைஞ்சு கிடந்தோம். எல்லாம் உயிரோடு தானே இருந்தோம், எதுவும் ஆகலைல்ல. அப்போ அது போல் இதையும் ஒரு வேலையாக நினச்சிங்க. ஒரு முழு நாள் டெக்னாலஜியோட உதவி இல்லாமல் நீங்கள் எப்படி வாழ முடியுன்றதை பாருங்கள். அந்த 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 டிஸ்ட்ராக்ஷன்ற வார்த்தையும் உங்களுக்கு அதோட அர்த்தமே அப்போ தான் புரியும். அந்த அடிக்ஷன்ற வார்த்தையோட அர்த்தம் அப்போ தான் புரியும். அப்புறம் ஏழாவது முக்கியமான விஷயம், ஒரு நேச்சர், அதாவது ஒரு மலை, அருவி, ஆறு, அப்புறம் வந்து கடல், காற்று, நல்ல அருமையான காற்று, இது போல் எண்ணிலடங்கா விஷயங்கள் இருக்கும் நேச்சர்னு சொல்லும்போது. அந்த நேச்சரோட நீங்கள் உங்களை அப்படியே சரண்டர் பண்ணிடணும். எப்படி இருக்கணும் அந்த நேச்சரில்? Sit in nature without music and phone. இப்போ எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மலை உண்டு. நான் என்ன பண்ணணும், உடனே என்னோடய பழக்கம் என்னென்னா, ஒரு ஒய்ஃபைல ஸ்பீக்கரை கனெக்ட் பண்ணிவிட்டு இளையராஜா பாட்டை போட்டுட்டு அப்படியே கேட்டு ரம்மியமாக ரசிச்சு கேட்டிருக்குது. இது கிடையாது, இதை நான் சொல்லலை. மொபைலும் யூஸ் பண்ணக்கூடாது, பாட்டும் கேட்கக்கூடாது. ஆனால் அந்த இயற்கையோடு இயற்கையாக நீங்கள் மாறணுன்றதான் இதோட ஒன்லைன் மெசேஜ். இது பண்ணி பாருங்கள், என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு அடுத்ததாக நிறைவான ஒரு விஷயம், இது நிறைய விஷயம் இருக்குது, நான் ஒரு 8 பாயிண்ட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எப்போதுமே பெரிய பிரச்சனைகள் வரும்போது உங்களோட சொந்தமான முடிவு எடுங்க. அது வந்து உங்கள் மேலே உங்களுக்கே ட்ரஸ்ட் வரும். எல்லார்ட்டையும் போய் கேட்குறது இது என்ன, அது என்ன, அது என்ன, இது என்னன்ட்டு அது போல் பண்ணாதீங்க. ஸோ my request என்னென்னா, எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் பிரயாணப்படணும்னு நினைக்கிறீங்களோ அது சத்தியமாக சாத்தியப்படும். ஓகே, ஒன்று சத்தியமாக சாத்தியப்படணும்னா என்ன பண்ணணும்னா, உனக்குள்ளே இருக்கக்கூடிய உன்னை நீங்கள் உணர வேண்டும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய உங்களை நீங்கள் உணரணும்னா நான் சொன்ன இந்த 8 விஷயங்களை பண்ணி பாருங்கள். என்ன உயரத்துக்கு வேணால் போகலாம். தன்னம்பிக்கை, அளவில் அளப்பரிய தன்னம்பிக்கை, உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. அதுக்கு அடுத்தது வந்து எதையும் சாதிக்கணும்னு ஒரு வெறி, எதன் மேலேயும் கோபம் இல்லாத ஒரு வாழ்க்கை, எதையும் சார்ந்து இல்லாத ஒரு வாழ்க்கை, தனியாக வந்தோம் தனியாக தான் இருக்கணும், தனியாக தான் போகன்ற ஒரு மனநிலை, இப்படி ஒரு மாதிரி அனைத்தும் செய்த கலவையாக நீங்கள் மாறிடுவீங்க. அது இன்றைக்கு இன்றியமையாதது, அது முக்கியமானது. இது நீங்கள் பண்ணி பாருங்கள். இது வந்து இதெல்லாம் ஒரு கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், கை தட்டிட்டு நீங்கள் போயிடலாம், ஓகே ஜஸ்ட் லைக் that கடந்து போயிடலாம். ஆனால் அது அவ்வளோ ஈஸியான விஷயமா நான் பார்க்கல. நான் வந்து இதில் 2-3 விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். சில விஷயங்கள் முடியாது. மேபி சென்னையில் நான் இனிமேல் ஃப்யூச்சரில் இருக்க போகிறதுனால, ஒரு என்னுடைய மெடிக்கேஷன்ஸ்க்காக இருக்க போகிறதுனால சில விஷயங்கள் நான் ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ அந்த வகையில் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். You will have the best results. And இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, திருப்பராய்த்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. எங்கன்னா திருச்சி பக்கத்தில். கிட்டத்தட்ட 66 ஏக்கர் அது. அது அந்த தபோவனம் அந்த அந்த குடிலெலாம் அதில் இருக்குது. அதில் 250 குழந்தைகள் படிக்கிறாங்க, அங்கே தங்கி படிக்கிறாங்க. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திருப்பராய்த்துறை குடிலை பொறுத்த வரைக்கும் அது நிர்வாகம் பண்ணுறதுல வந்து மொத்தம் 9 பேர் கொண்ட நிர்வாக குழு. அதில் 5 பேரில் எனக்கு ஒரு 2 பேர் 3 பேர் எனக்கு நேரடியாக என்னோடய உறவினர்கள்னு வச்சுக்கலாம் நீங்கள், 3 பேர். அது சம்மந்தமாக இன்றைக்கி ஒருத்தவங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களுடைய திருப்பராய்த்துறை வந்து எங்களுடைய இடத்தெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். அதாவது வாஸ்துக்கெலாம் கிடையாது, நான் சொல்கிற பாயிண்ட் நல்லா புரிஞ்சுங்க, வாஸ்துக்கெலாம் கிடையாது. முழுக்க முழுக்க என்ன சொல்கிறது, ஒரு ஆத்மார்த்தமாக ஒரு அந்த பசங்களுக்காக. இப்போ இதில் நான் பேச போகிறதோ நான் அந்த பசங்களோட பழக போகிறதோ விஷயம் கிடையாது. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அந்த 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 பெரும்பான்மையான குழந்தைகளுக்கு அப்பா அம்மா கிடையாது. அப்பா இருக்கும், அம்மா இருக்க மாட்டாங்க, அம்மா இருப்பாங்க, அப்பா இருக்க மாட்டாங்க. 2 பேரும் இல்லாதவங்க, கவனிப்பாரற்று, கேட்பாரற்று. ஒரு பக்கம் வந்து ஒரு சில குழந்தைகளுக்கு அளவுக்கு அதிகமான விஷயங்கள். ஒரே வீட்டில் 10 கார் இருக்குது, ஆனால் ஒரு பஸ்ஸில் ஏறுறது கூட வசதி இல்லாத குழந்தைகள் ஒரு பக்கம். பஸ்ஸுனா பஸ் வாழ்க்கையில் பஸ்ஸே ஏறி இருக்க மாட்டாங்க, அது போல் குழந்தைகள் ஒரு பக்கம். ஏற முடியாத அளவுக்கு கால்கள் கைகள் பிரச்சனை உள்ள குழந்தைகள் ஹேண்டிகேப்டாக இருப்பாங்க, இது போல் ஒரு பிரச்சனை உள்ள மக்கள் ஒரு பக்கம். அது மாதிரி யாசகம் பெற்று வயிற்றை ரொப்பிக்கிட்டு எதனோடையும் ஒட்டாமல் வாழக்கூடிய குழந்தைகள் ஒரு பக்கம். நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இது எல்லாத்தையும் பார்க்கலாம், சிக்னல்ஸ்லாம் பார்க்கலாம். ஆனால் நம்ம கண்ணுக்கு சில விஷயங்கள் தெரிய வரும்போது, நீ சொக்கலிங்கம் எதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்ப? ஒரு கோவிலுக்கு நீ சப்போர்ட் பண்ணுவியா தங்க விமானத்துக்கு? இல்லை கோவில் கட்டுறதுக்கு சப்போர்ட் பண்ணுவியா? இல்லை டேம் கட்டுறதுக்கு சப்போர்ட் பண்ணுவியா, குளம் வெட்டுறதுக்கு சப்போர்ட் பண்ணுவியா அப்படின்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, அதோடைய நீட்சியாக ஒரு விஷயம் என்னென்னா, இது போல் ஆசிரமங்கள் இருக்குது, இந்த குழந்தைங்களுக்கு படிப்பு சாப்பாடுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இப்போ இதில் எதுக்கு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன்னு கேட்டால், நான் இந்த குழந்தைகளை தான் நான் கொடுப்பேன். ஏன்னா குளம் வெட்டிக்கலாம், குளம் இன்றைக்கி வெட்டினா நாளைக்கு தண்ணி இல்லாமல் போகிறதில்ல. நாளைக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற குழந்தைகள் கூட அந்த குளத்தை ரெடி பண்ணலாம், அந்த ஆற்றை ரெடி பண்ணலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கோவிலை யார் வேணால் ரெடி பண்ணலாம், அதுக்குன்னு சில செட் ஆஃப் அமைப்புகள் இருக்குது. ஆனால் இது போன்ற குழந்தைகளை எடுத்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஆளே கிடையாது. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், எத்தனையோ லட்சக்கணக்கான ரூபாய் நம்ம வந்து எவன்கிட்டயாவது ஏமாறுறோம், நம்ம தண்டனை வரோம். அதெல்லாம் ஒரு பக்கம் அப்படியே ஓரமாக வச்சுட்டு அதெல்லாம் நீங்கள் வந்து மறந்துட்டு இனிமேல் அது போல் நடக்கக்கூடாது, இனிமேல் என்னுடைய ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கூட ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்டிவான விஷயத்துக்கு போகணும் அப்படின்னும் போது இது போல் சங்கடப்படுற உண்மையிலே வந்து மதமாற்றம் போன்ற விஷயங்களை ஊக்குவிக்காத நேர்மையான ஒரு ஆர்கனைசேஷனுக்கு அந்த பணம் போகணும். சரி, இன்றைக்கி வந்து நிறைய இடங்கள் ஆசிரமம் நடத்துகிறாங்க. பிற மதம் தப்பு, என் மதம் சிறந்தது, இதில் வந்து எல்லாருமே அது பண்ணுறாங்க. நான் ஒருத்தர் ரெண்டு பேரை எல்லாருமே பண்ணுறாங்க. இது நமக்கு தேவையில்லை. அங்கே அந்த நோக்கம் என்ன? ஆசிரம நோக்கம் சாப்பாடு போடணும், படிக்க வைக்கணும், தங்க வைக்கணும், அவ்வளோதானே. அதை யார் சிறப்பாக பண்ணுறாங்க அப்படின்னும் போது அந்த திருப்பராய்த்துறை மக்கள் வந்து சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க அந்த தபோவனத்தில். ஸோ நாம் வந்து அதில் எல்லாருமே இன்வால்வ் ஆகணும்னு ஆசை. நான் வந்து மேபி நாளைக்கு உங்களுக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன் எப்போ அதை வச்சுக்கலான்னு. ஏன்னா நான் வந்து மார்ச் 2க்கு அப்புறம் வரமாட்டேன். ஸோ அதுக்கு முன்னாடி அதை நம்ம பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அந்த பிள்ளைங்கிட்ட பேசிட்டு நீங்கள் போகும்போது எப்போ வந்து உங்கள் பர்த்டே கொண்டாடினாலும், எப்போ வந்து உங்களுடைய வெட்டிங் டே, உங்களுடைய ஹாப்பினஸ்ஸை நீங்கள் செலிப்ரேட் பண்ண நினச்சாலும், குழந்தை ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கு, குழந்தைக்கு திருமணம் நிச்சயமாக இருக்குது, ஏதோ ஒரு விஷயம். அப்போ இது போல் இடங்களுக்கு சென்று மளிகை பொருளை வாங்கி கொடுங்க, பால் வாங்கி கொடுங்க, பருப்பு வாங்கி கொடுங்க. ஒருத்தர் மன்னார்குடிலேருந்து மாதம் மாதம் 25,000 ரூபா பருப்பு வாங்கி கொடுத்துட்ருக்காரு. அவர் பேர் எனக்கு தெரியாது. இப்போ அந்த ஊரில் அவர் தான் கோடீஸ்வரனா, எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவருக்கு மட்டும் ஏன் அந்த எண்ணம் வருது? அப்போ அதனால தான் அந்த ஊரில் மழை பெய்யுது. இந்த எண்ணம் எல்லாருக்கும் வரணும், கொடுக்குற எண்ணம் இல்லை, எல்லாருக்கும் வரணும். நம்ம கடவுள் நமக்கு பணம் கொடுப்பது வந்து நாம் நம்ம குடும்பம் நம்முடைய சர்க்கிள் நல்லா இருக்கணும்லாம் கிடையாது, எல்லாருமே நல்லா இருக்கணுன்ற ஒரு எண்ணம் தான். அதுதான் இந்த பூமியில் மழையை வர வைக்கின்றது, இந்த பூமியில் வந்து நீர் இருக்க வைக்கின்றது. நம்மளாம் ஆவியாகாமல் இருக்கிறதுக்கும் அதுதான் காரணம். அப்போது நாமும் இது போல் தர்ம சிந்தனையை வளர்த்துக்கணும் அப்படின்னும் போது நாம் சம்பாதிக்கணும், நாம் ஏர்ன் பண்ணணும். அப்போ நாம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சம்பாதிக்கணும்னா அப்போ நமக்கு சிந்தனை மாற்றம் வரணும். அதனால தான் அந்த 8 விஷயங்கள் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன். அந்த 8 விஷயங்களை கையாளும் போது நீங்கள் ஒரு மனிதன், சாதாரண மனிதன், அசாதாரண மனிதனாக, சிறந்த மனிதனாக, சிறந்த குணாதிசயங்கள் கொண்ட மனிதனாக, ஆக சிறந்த மனிதனாக நீங்கள் மாறிடுவீங்க. அது ஒரு விஷயம் உங்களை அடுத்த கட்டம் நகர்த்திடும். இப்போ இன்றைக்கி இன்ஃபேக்ட் இன்றைக்கி கூட வந்து எனக்கு என் குரூப்பில் என்ன ரொம்ப மதிக்கக்கூடிய ஒருத்தர் பழனிலேருந்து மெசேஜ் போட்டிருந்தார், அந்த குழு விட்டு விலகுகிறேன்ட்டு. உடனே அவர் ஃபோன் அடித்தேன், என்னப்பா என்ன ப்ராப்ளமு? இல்லை சார் நான் ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நம்ம லைஃப்பில் அவர் கிடையாது. ஏன்னா வந்து அந்த குழுவில் இருக்கிறவங்க எல்லாருமே குழுவில் ஆக்டிவாக இருக்காங்களா கிடையாது. அதில் வந்து ஒரு 10 பேர் ஆக்டிவாக இருப்பான், ஒரு 5 பேர் தூங்கிட்டு இருப்பான். ஆனால் விலகுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் முடிவெடுக்கிறாங்கன்னா அப்போ வந்து நாம் முக்கியம் இல்லை அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்போ லைஃப்பில் அவங்க நம்ம தொடர்பு கொள்ளக்கூடாது, தொடர்பு படுத்தவும் கூடாது. அப்போது நம்ம வந்து விலகணுக்காக வருத்தப்பட்டு, விலகணுக்காக கஷ்டப்பட்டு, சங்கடப்பட்டு அந்த வாழ்க்கையெல்லாம் வாழவே வாழாதீங்க. அது வந்து உதிர்ந்த இலைகளுக்காக என்றைக்குமே வந்து மரம் அழுதுட்டு நின்னதில்லை. மரத்தோட வேலை என்ன? அது வந்து கிளையை பரப்புவது, பறவைகளுக்கு உயிரினங்களுக்கும் வந்து ஒரு தாங்கள் ஒடுங்கிக் கொள்ளவும், அது உயிர்ப்போடு இருப்பதற்காக ஒரு வாய்ப்பு கொடுப்பதற்காகவும், மனிதர்களுக்கு நிழல் கொடுப்பதற்காகவும். அவ்வளோதான் மரத்தோட வேலை. மரத்தோட வேலை, அதோட பர்பஸ்ஸு. மரம் ஒரு ஒரு இலை உதிரும் போதும் என் இலை உதிர்ந்தது, என் இலை உதிர்ந்ததுன்னு வந்து கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருக்க முடியாது. ஏன்னா உதிர்ந்தால் தான் இன்னொன்று வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். அப்போது நம்ம நிறைய இடங்களில் நம்ம என்ன தப்பு பண்ணுறோன்னா, நம்மளை விட்டு போகிறவங்களுக்கு, நம்ம விட்டு பிரியறவங்களுக்காக நம்ம நிறைய நேரத்தை கொடுத்து அதுக்காக நம்ம ஒரு மரண வேதனை கொண்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த வாழ்க்கைக்கெல்லாம் ஃபுல் ஸ்டாப் வைங்க. நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், நான் ஆணித்தரமாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். வாழ்க்கை வந்து வாழ்வதற்குள்ள கொண்டாடுவதற்கு. அதே போல் அந்த கொண்டாடக்கூடிய வாழ்க்கை நமக்கே நமக்கான ஆட்கள் ஒன்று இருக்கணும். நம்ம வந்து மதிக்காதவர்கள், நம்மளை பற்றி சிந்திக்காதவர்கள் அப்படின்னு ஒருத்தங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்கன்னா அவங்களுக்காக அவங்க வாழ்க்கையை முன்னெடுக்காதுங்க. நீங்கள் நமக்கே நமக்கான வாழ்க்கையை முன்னெடுக்கணும் போது முன்னெடுத்தால் தான் நீங்கள் அடுத்த கட்டம் போக முடியும், அடுத்த கட்டம் நகர முடியும், அடுத்த கட்டம் குறித்த சிந்தனையும் உங்களுக்கு வரும். ஸோ எதையும் நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப சிறந்த வாழ்க்கையாக நம்ம எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா கடவுள் நம்ம எல்லோருமே உயிரோடு வைத்திருக்கின்றார். என்ன நம்ம எல்லாம் மிஸ் பண்ணுறது, உயிர்ப்போடு யாரும் இல்லை. ஆண்டாளின் உயிர்ப்பு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ரங்கநாதன் உயிர்ப்பு ஆண்டாள், அரங்கனின் உயிர் துடிப்பு ஆண்டாள். அப்போ எப்படி வந்து ஆண்டாள் வந்து ரங்கநாதனுக்கு உயிர்ப்பாக இருந்தாலோ உயிர் துடிப்பாக இருந்தாலோ, நாமும் நம் வாழ்க்கையை உயிர் போடும் உயிர் துடிப்போடும் வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் உயர்ந்த லட்சியங்களும் உயர்ந்த இலக்குகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த இலக்குகளை முதல்ல நிர்ணயம் செய்யுங்க. நிர்ணயம் செஞ்சுட்டிங்கன்னா நம்ம யானை வேட்டை கிளம்புறோம், முயல் வேட்டை ஆடக்கூடாது. யார் வராங்க வரல திரும்பலாம் பார்த்துக்கூடாது. நம்ம போகிறோம், நம்ம யாரையும் எதிர்பார்த்தில்லை, போகிறோம், வெற்றி பெறுறோம். வெற்றியோ தோல்வியோ அது நம்ம அந்த அந்த இடத்துல அதை நம்ம சந்திக்கலாம்.
யாரும் இல்லைன்ற வருத்தம் மட்டும் பட்டு நீங்கள் உங்களை ஒடுக்கி கொண்டு ஒடுங்கி போயிடாதீங்க. காரணம் திரும்பவும் சொல்கிறேன், வாழ்க்கையை வாழ்வதற்குள்ள கொண்டாடி தீர்ப்பதற்கு நமக்கே நமக்கான என்ற ஒரு உண்மையுடன் இந்த உரையை முடிக்கின்றேன். மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழமுக்கும் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.